விடைப்பெற்றார் விஜயகாந்த். முதல்ல அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் அவரை திரையில மட்டுமல்ல பொதுவெளியிலும் கொண்டாடக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் அவருடைய தேமுதிக கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் எங்களுடைய உறவுகள் சார்பாக ஆழ்ந்த இரங்கல். Vijayakanth அவர்கள், Vijayakanth அப்படின்னு சொன்னாலே பசித்தோருக்கு உணவளித்தார். நிறைய கஷ்டப்பட்ட இயக்குனர்களுக்கு, அதாவது புதுமுக இயக்குனர்களுக்கு, புதுமுக துணை நடிகர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாய்ப்பளித்தார். இப்படி நிறைய அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். நான் அவரை பற்றி குறிப்பாக பேசணும்னு நினச்சது ஒரு மூன்று விஷயங்கள் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, தன்னுடைய நிறத்தை வைத்து தகுதியை இழக்க செய்த அந்த தருணம், தன்னுடைய கருப்பு நிறமாக இருக்குது, என்னைய இவங்க சினிமாக்குள்ளே கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கின தருணத்தில் அந்த நிறத்தை வைத்து ஏறக்குறைய நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே நடித்தார். இரண்டாவது, ஆகப்பெரும் தலைவர்களாக அன்றைய தினங்களில் பார்க்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களும் இருக்கும் பட்சத்தில் எல்லாமே வந்து அவர்கள் மறைவுக்கு பிறகு அரசியலில் பார்க்கலாம் குதிக்கலாம் சொல்ல தருணத்தில் Vijayakanth மட்டும் அவர்கள் இருக்கும் பட்சத்திலேயே ஒரு எதிர்கட்சியினுடைய அந்த தலைவருடைய அந்தஸ்தை பெற்றார். அன்னைக்கு புகழினுடைய உச்சியில் இருந்த ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த நிறமும் கருப்பு தான். ஆனால் Vijayakanth அவர்கள் கருப்பு என்று ஒதுக்கப்பட்டது ஒரு புறமாக இருந்தாலும் புதுமுக இயக்குநர்களுக்கு அன்னைக்கு இருந்த கமலா இருக்கட்டும் ரஜினியா இருக்கட்டும் நம்பி கதையை தேர்ந்தெடுக்காத பொழுது Vijayakanth அவர்கள் நம்பி தேர்ந்தெடுத்தார். குறிப்பாக மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரை வைத்தே ஒரே ஒரு படம் இயக்கியிருக்கிறார். அதுவும் நூறாவது படம். அத்தனை முன்னணி நடிகர்களும் அப்போதைய காலகட்டங்களில் நூறாவது படம் தோல்வியுற்ற தருணத்தில் கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த ஒரு தலைப்பில் ஊடான வெளிவந்த படம் நூறாவது படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை ஈட்டி தந்தது கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மீண்டும் வந்து அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய கோடான கோடி தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்ல Vijayakanth அவர்கள் அப்படின்னா ஒரு ஒரு எளிமையின் சிகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எளிமையின் சிகரம் அப்படின்னா ஒரு முன்னணி நடிகர், தமிழ் துறையில் எங்கே ஒதுக்கப்பட்டோமோ அங்கேயே எலும்பி நிற்கிறது ஒரு பெரிய ஒரு பவர் இல்லை, அது Vijayakanth கிட்ட நடந்திருக்கிறது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, Vijayakanth அவர்கள் அவருடைய குடும்பம் ரொம்ப வசதி வாய்ந்த குடும்பம். ஏன்னா அவங்க அப்பா முன்பே வந்து ரைஸ் மில் ஓனராக இருந்திருக்கிறார். ரைஸ் மில் ஓனருடைய பையன்தான் இவர், விஜயராஜ் டு Vijayakanth. இந்த விஜயராஜினுடைய பெயர் பிறகு ஒரு ஒரு பட இயக்குநர்கள் மூலியமாக இந்த பேர் சரியில்லை, ரஜினியினுடைய ரஜினியுடைய புகழ் அப்போ உச்சத்தில் இருந்ததுனால ரஜினி உச்சத்தில் இருக்கிறாரு, அவருடைய அந்த ரஜினிகாந்த்ன்ற பேர் எடுத்து காந்த் எடுத்து விஜயோட சொருகி விஜயகாந்தா பின் நாட்களில் அறியப்படுறார். அதுவும் கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தில். அப்போது செல்வமணி என்ற ஒரு இயக்குனர் வந்து விஜயகாந்தை சந்திக்கிறார். விஜயகாந்தை சந்திக்கும் பொழுது விஜயகாந்த்கிட்ட பல தலைப்புகள் வந்து அந்த படத்துக்கு இது வைக்கலாம் அது வைக்கலாம்னு சொல்லி குழம்பிக்கிட்டு சூழ்நிலையில் அவர் ஒரே வார்த்தை சொன்னாராம், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரை சூட்டுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தமாக, அதாவது இப்போது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படம், போட்டோ, பாடல் இது எல்லாமே வந்து வெளிப்படையில் பேச முடியுது, வெளியே சொல்ல முடியுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்றைய காலகட்டங்கள், அதாவது எழுபத்தி ஒன்பதில் அவருடைய அந்த பட வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு பிறகு தொண்ணூத்தொன்று காலகட்டங்களில் விடுதலை புலிகள் மேலே தடைகள் ரொம்ப கோர தாண்டவம் ஆடிய காட்சிகள், ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்த புலிகள் இயக்கவே கூடாதுன்ற ஒரு சட்டம் அப்போ தடை நீடிக்கக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப துணிச்சலாக, அதுவும் பல மக்களுக்கு Vijayakanth என்று அறியப்பட்ட ஒரு முன்னணி நடிகர் வந்து அந்த ஒரு பெயரை ரொம்ப தைரியமாக, ஆனால் எதுக்காக இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டங்களில் தலைவர் அவர்களுடைய முகம் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு முகம், தடை செய்யப்பட்ட இயக்கம். அந்த படத்திற்கு தலைவர் பிரபாகரன், அதாவது தலைவர் என்று சொல்லி, தலைவர் பிரபாகரன் என்று சொல்லி செல்வமணி அந்த இயக்குநர்கிட்ட சொல்லியிருக்கிறதாக தகவல்கள், நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. அன்னைக்கு அது அவருடைய நூறாவது படம், நூறாவது படம் வெற்றி படமாக அன்னைக்கு இருந்த முன்னணி நடிகர்களுக்கு நூறாவது படம் தோல்வியை விட்ட தருணத்தில் கேப்டன் பிரபாகரன் அந்த படம் வந்து நூறாவது படம், அதாவது இப்பேற்பட்ட தலைவரை, ஒரு தமிழினத்தினுடைய தலைவரை தமிழ மக்களுக்கு நம்ம எடுத்துரைக்க போகிறோம், உலகிற்கு எடுத்து சொல்ல போகிறோம். ஸோ ரொம்ப படமும் நேர்த்தியாக இருக்கணும், தலைப்பும் நேர்த்தியாக இருக்கணும்னு சொல்லி அந்த கதையை தேர்ந்தெடுக்கப்பட்டு ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கு மேலே ஓடியதாக தகவல்களும் சொல்லப்படுது. கேப்டன் பிரபாகரன் அவர்கள் அந்த படம் மூலியமாக Vijayakanth அவர்கள் இன்னும் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிறாரு. அந்த படத்தின் ஊடாக தான் அவருக்கு வந்து கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற ஒரு பெயரும் சூட்டப்படுது. சிறு வயதிலேருந்து Vijayakanth அவர்களுக்கு படிப்பின் மீதும் ஆர்வம் இல்லை. எம்ஜிஆர் அவருடைய நடிப்பின் ஊடாக வெளிவந்த அத்தனை படங்களிலுமே எந்த காட்சி எந்த இடங்களில் கேட்டாலும் துல்லியமாக அதை வந்து வகுத்தளித்து நடித்து காட்டக்கூடிய திறமையும் Vijayakanth கிட்ட இருந்திருக்கிறது. ஸோ மதுரையில் மதுரையில் ஒரு ஸ்டுடியோவில் ஃபோட்டோ எடுத்து சினிமாவுக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கருப்பு இளைஞன் அன்னைக்கு தருவாயில் சென்னை வந்திருக்கிறார். சென்னை வந்த இளைஞனை இந்த சினிமா உலகம் அணைத்து கொள்ளலை, தட்டி விட்டுருக்கு. ஏன்னா கலரை குறித்து நீ கருப்பாக இருக்க, உனக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி ஒரு இடத்துக்கு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அவருக்கு முதல் பட வாய்ப்பு கிடைக்குது. அதிலிருந்து அவர் எடுத்த அத்தனை முயற்சிகளுமே வெற்றியாகவே அமைந்தது, தேர்தலை தவிர. ஏன் தேர்தல் தவிரன்றது நான் பின்னாடி சொல்கிறேன். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு படமும் அடுத்தடுத்து கேப்டன் பிரபாகரனில் அந்த படத்தினூடாக ரொம்ப பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிறார், ரொம்ப பெரிய அளவில் இதாகிறாரு. இதில் என்னை கவர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நானே போய் வந்து அண்ணா Vijayakanth அண்ணே அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவர் என்கிட்ட முதல்ல கேட்குற வார்த்தை சாப்பிட்டியா அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை தான். இன்றைக்கி பல நடிகர்களும் பல இயக்குநர்களும் சொல்கிறாங்க, வைத்த காயை போட்டு தான் இன்றைக்கி வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருப்போம். அதே த கேப்டன் Vijayakanth அவர்களுடைய வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப தயங்கி தான் போவோம். ஆனால் அங்கே எப்போ போனாலும் யார் போனாலும் ஏ அதாவது உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த சாதிக்காரன் அந்த சாதிக்காரன், இந்த மதத்தை சேர்ந்தவன் இந்த மதத்துக்காரன், நீ பணக்காரன் நீ ஏழை, இப்படி எந்த பாகுபாடுமே கிடையாது. அந்த அலுவலகத்துக்குள்ளே போயிட்டாலே வயிறு நம்பி தான் வெளியே வரணும். எப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை பாருங்க, அந்த அலுவலகத்துக்குள்ளே போனாலே வயிறு நம்பி தான் வெளியே வரணும் அப்படின்ற ஒரு அந்த உணவு கொடுக்குற ஒரு மனசு இருக்குல்ல, அதுக்கு பேர் கடவுள்னு கூட சொல்லலாம். நான் இன்னைக்கு இந்த காலகட்டங்களில் இப்படி இருக்குது, இன்றைக்கி எல்லார் கையிலும் உணவு இருக்குது, எல்லாம் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் அன்னைக்கு Vijayakanth என்ற ஒற்றை முகம் பல வயிர்களுக்கு உணவு அருந்தி பசியாற்றக்கூடிய ஒரு தருணமாக இருந்திருக்கிறது. அதை வந்து சினிமா துறையில் இந்த கேரவான்லாம் இப்போது ரொம்ப பெரிய அளவில் பேசப்படுது. ஆனால் கேரவானே பயன்படுத்தாத ஒரே ஒரு முன்னணி நடிகர்னா Vijayakanth மட்டும்தான். ஆனால் நூற்றம்பது படங்களுக்கு மேலே நடிச்சும் அந்த கேரவான் சொல்லக்கூடிய அந்த ஒரு இதை வந்து தட்டி தூக்கி தூரப்பட்டிருக்கிறார். ஏன்னா கேரவான்றதை பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப துல்லியமாக செலவை ரொம்ப பெருசாக கண்ணாமண்ணு பண்ணாமல் அந்த காசு இருந்தால் ஏழை மக்களுக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகளில் ஈடுபட்டவர் தான் Vijayakanth அவர்கள். ஒரு லைட்ரிஷியன், அந்த லைட் பண்ணுறாங்களே சினிமாவுக்கு, அவங்கலேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் எப்படின்னா Vijayakanth அவர்கள் ஒரு உயர்ந்த பொ நடிகர், டைரக்டர் இவங்களெல்லாம் உட்காந்து சாப்பிடவே மாட்டாராம். நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எங்கே போகிறாருன்னு பார்த்தா அந்த லைட் பண்ணுவாங்களே, லைட்டிஸ், அந்த லைட் பண்ணுறவங்க, அந்த டெக்னீஷியன் இவங்க கூட உட்காந்து தரையில் உட்காந்து, அவ்வளோ பெரிய நடிகர் தரையில் உட்காந்து அவங்களோட ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அவங்கள சக ம சக மனுஷனை போல் தோளில் கை போட்டு, இதுக்கு பேர் தானே சார் தலைவர், இதுக்கு பேர் சார் அந்த தலைமை அப்படின்னு வியந்த தருணங்களும் உண்டு. இரண்டாவது, ஆளுமை மிக்க தலைவர்கள்ட்ட எப்படி ஒரு அரசியலுக்கு வந்தார். Vijayakanth மேலே ஒரு கெட்ட பேர் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அம்மாவை நாக்க தூர்த்தி பேசிட்டாரு, அம்மாவை கை நீட்டி பேசிட்டு பேசிட்டாரு சட்டசபைக்குள்ளே. ஆனால் இன்னைக்கு ஒரு அதுக்குள்ளே இருந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒரு ஒரு பிரபல ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார். என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் சட்டமன்றத்தில் எது தனக்கு தேவையோ, அதாவது தனக்கு எது சாதகமாக அமையுமோ அதை மட்டும்தான் போடுவாங்க. அதே போல தான் Vijayakanth அவர்கள் அம்மாவை பார்த்து அதை கை காட்டலை, நாக்க தூர்த்தலை. அது அவங்க பின்னாடி உட்கார்ந்தவங்களை பார்த்து, ஏன்னா அப்போது அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். தலைவராக இருந்த தருணத்தில் ஒரு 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 எப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து எப்படின்னா அது வந்து ஒரு முரண்பாடாக மாறி வேறு லெவலில் அந்த பேச்சுவார்த்தை போயிடுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் Vijayakanth பேசிக்கிட்டு இருக்கும்போதே பேப்பரை Vijayakanth மேலே எரிஞ்சிருக்கிறாங்க. கேப்டன் Vijayakanth மேலே பேப்பர் எரியும். Vijayakanth ரொம்ப ஆக்ரோஷமாகி சில வார்த்தைகள் ரொம்ப கடனுடாகி, நீ எதிர்கட்சி தலைவர் வந்து தள்ளாடிக்கிட்டே வராரு அப்படிங்கும்போது அம்மாவை பார்த்து சில வார்த்தைகள் என்ன, நீங்கள் தான் ஊற்றி கொடுத்தீங்களா, இது போன்ற வார்த்தைகள்லாம் சொன்னதாக, அதனால தான் அரசியலில் அவரை வந்து காலி பண்ணணும்னு சொல்லி திட்டமிட்டதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா ஆகச்சிறந்த ஒரு முதலமைச்சர்கள், இரு முதலமைச்சர்கள் கலைஞரும் ஜெயலலிதா அவர்களும் இன்றைய காலகட்டங்களில். ஆனால் அவரை பீட் பண்ணி ஒரு எதிர்கட்சி தலைவராக அமர முடியும் அப்படின்னா அது Vijayakanth அவர்களால் தான் முடிஞ்சிருக்கு அன்றைய காலகட்டங்களில். அடுத்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு ஒரு ஐம்பது இயக்குனர்கள், ஒரு துணை இயக்குனர்களை நம்பி, அதாவது ரொம்ப வளர்ந்த ஆள், அந்த படம் ஓடலை அப்படின்னா ரொம்ப அசிங்கமாயிரும், ஆனால் அதை பற்றி எதுவுமே யோசிக்கலை. வரியா, நீ சொல்கிறியா கதை, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அந்த பேச்சுக்கே இடம் முடியாது. நீ சம்பளம் கொடுத்துட்ட உனக்கு நான் வேலை செய்ய போகிறேன், அவ்வளோதான். நான் வந்து உன்னோட கதையில் மாற்றி சொல்வதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, நீ என்ன சொல்லுவே நான் கேட்குறேன் அப்படின்ற ஒரு மனப்பான்மை கொண்டவர் தான் இந்த தேமுதிகவினுடைய கேப்டனும் நடிகருமான Vijayakanth அவர்கள். ரொம்ப பெரிய அளவில் பல பேரையும் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேர் இப்படி இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களை எத்தனை பேர் கண்ணீர் வடிப்பாங்கன்றது தெரியாது. ஒட்டுமொத்த மக்களும் சரி, ஒட்டுமொத்த பிரபலங்களும் சரி, ஏன் மோடி தொடங்கி அமித்ஷா வரைக்கும் இன்றைக்கி அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி தேமுதிகவினுடைய நிலைமை என்ன வேணா இருக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய வீழ்ச்சி தொடங்கிட்டு, ஏன்னா உடல்நிலை முடியலை, மக்கள் மத்தியில் பேச முடியலை. ஏன்னா அவரால் ரொம்ப பேசவே, இப்போ சமீபத்தில் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா சோபாவில் இருந்தபடியே என்னென்னா அப்படியே முன்னாடி விழுந்திருப்பார். அதை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அவர் வெளியே வரக்கூடாது. ஆனால் அவருடைய மனைவி அதை எப்படின்னா நீ முகத்தை மட்டும் காட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதாக சில தகவல் சொல்லப்படுது. அவருடைய நோக்கம் என்னென்னா திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே வேறு இருக்கணும். நான் என்னுடைய மக்களுக்கு இவங்க எதுவுமே பண்ணலை, ஆனால் நானும் அப்படி இருந்துடக்கூடாது. ஸோ நான் வந்து மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், குறிப்பாக ஏழை மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், ஏழை மக்களோட வயிறு காயக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஒரு தலைவனுடைய நிலைமை இன்னைக்கு வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டு நுரையீரல் சிகிச்சைக்காக மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு இன்னைக்கு இறந்திருக்கிறார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவருடைய குடும்பங்களுக்கு நம்மளுடைய ஆறுதலும் நம்மளுடைய அந்த இரங்கல்களும் தெரிவித்து கொண்டு மற்றொரு வீடியோவில் Vijayakanth ஐ பற்றி இன்னொரு தெளிவான வீடியோவில் நாளைக்கு நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அவருடைய குடும்பங்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் நம்ம வந்து ப்ரே பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.